இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தாய்க்கு ஒரு மகன். ஆனால் அவன் வெறும் சோம்பேறி. காலையில் எழுந்திருப்பது ஒன்பது மணி, பள்ளிக்கூடம் செல்வது பத்து மணி. அந்த தாய் ஒவ்வொரு நாளும் எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, அவன் ஒன்பது மணிக்கு தான் எந்திரிப்பான். அப்போ நிறைய மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற்றார். அப்போது அதையெல்லாம் பின்பற்றி பார்த்தார். ஆனால் அந்த மகன் அவன் தூங்கிட்டே தான் இருக்கிறான், அவனால் எழுப்பவே முடியல. பயங்கரமான இது, தூக்க புலியாக கும்பகர்ணனாக மாறிவிட்டான். அப்போ இந்த அம்மாவுக்கு இப்படி போனால் சரி வராத, இது எப்படியாவது மாற்றணுமே அப்படின்ட்டு அங்குள்ள அருட்தந்தையிடம் சென்று ஆலோசனை கேட்கின்றார். அப்போ அருட்தந்தை சொன்னார், சரி உனக்கு நான் ஒரு பைபிள் வசனம் ஒன்று தர்றேன், இறை வார்த்தை தர்றேன், அதுதான் மருந்து, அதை சொல்லி பாரு, அவன் கண்டிப்பாக அந்த தூக்கத்திலிருந்து உடனே தொப்பு தொப்புன்னு எந்திரிச்சிருவான். அப்போ அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் அம்மா பக்கத்தில் போய் நின்று, தூங்குபவனே எழுந்திரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவன் பையன், அம்மா எனது நேரம் இன்னும் வரவில்லை. அப்போ பதிலுக்கு பதில் இவன் பைபிள் வார்த்தையை சொல்லிட்டான். யோவான் நற்செய்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், அம்மா எனது நேரம் இன்னும் வரவில்லை. அன்புக்குரியவர்களே, இன்று நாம் விவிலிய ஞாயிறை கொண்டாடுகின்றோம். செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி வாரம், விவிலிய மாதத்தினுடைய நிறைவு நாள், விவிலிய மாத சிறப்பு திருப்பலி. இந்த விவிலியம் என்றால் என்ன எடுத்து வாசியுங்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது.
இந்த விவிலியம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு அருமையாக நாம் கேட்டோம். கடவுளினுடைய தூண்டுதல் பெற்றது, இந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் காட், கடவுளுடைய ஒரு இறை ஏவுதல் பெற்றது, கடவுளுடைய தூண்டுதல் பெற்றது இந்த இறை வார்த்தை.
அது நமக்கு கற்பிப்பதற்கும், நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது இல்லை பைபிள் தான், விவிலிய வார்த்தைகள் தான். நம்ம எப்படி செயல்பட வேண்டும், என்ன பேச வேண்டும், குழப்பங்கள் மத்தியிலே நமக்கு தெளிவை குழப்ப கற்பிக்கிறது, அதே நேரத்தில் கண்டிக்கிறது, இதை செய்யாத. அப்ப டூ அண்ட் டோன்ட்ஸ், இதை செய்ய வேண்டும் என்று கற்பிக்கிறது, இதை செய்யக்கூடாது என்றும் கண்டிக்கிறது. அதே போல நாம் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக நமது பண்புகளை, நமது குணநலன்களை சீர்படுத்துகிறது சீர்படுத்துகிறது. அப்போ ரொம்ப அருமையாக பவுலடியார் இந்த விவிலியம் என்றால் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். சார், இப்போ இந்த விவிலியம் யாரால் எழுதப்பட்டது? இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இறைவாக்கு. அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல.
அருமையாக பாருங்கள். இப்போ மனுஷர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க, ஆனால் தூய ஆவியால் தூண்டப்பட்ட மனிதர்கள், தூய ஆவியால் தூண்டப்பட்ட மனிதர்கள், the people inspired by the Holy Spirit. அப்போ பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையால், பரிசுத்த ஆவியினுடைய இறை ஏவுதலால், தூண்டுதலால் எழுதப்பட்ட மனிதர்கள் எதை எழுதுகிறார்கள்? தங்களுடைய விருப்பத்தையா? இப்ப மற்ற மனிதர்கள் புத்தகங்களை எழுதுகிறார்கள், எவ்வளவோ புத்தகங்கள் நூல்கள் எழுதுகிறோம், அப்படிதானே? அப்ப அந்த நூல்கள்ல என்ன எழுதுறாங்க மனுஷர்கள்? அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுடைய விருப்பத்தை அந்த நூலிலே பதிவு செய்கிறார்கள். அவருடைய கற்பனையை அந்த நூலிலே கவிதையாக பதிவு செய்கிறார்கள். அவர்கள் கற்றறிந்ததை இந்த நூலிலே பதிவு செய்கிறார்கள். அப்போ முழுக்க முழுக்க நூல்கள் என்பது மனுஷனுடைய விருப்பம். அவர் எப்படினாலும், ஒரு நூலாசிரியர் எப்படினாலும் அந்த நூலை எழுதலாம், அது அவருடைய விருப்பம். ஆனால் இந்த விவிலியம் என்பது சற்று மாறுபட்டது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விவிலியத்தினுடைய ஆசிரியர் மனுஷர்கள் தான், ஆனால் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை பெற்று கடவுளுடைய விருப்பம், கடவுளுடைய சொல், கடவுளுடைய வார்த்தை, அதுதான் ரொம்ப முக்கியம். மனுஷன் நினைச்சதை இதுல எழுத முடியாது. அதைத்தான் தெள்ள தெளிவாக நாம் வாசித்தோம். பழைய ஏற்பாட்டிலே எத்தனை நூல்கள்? பழைய ஏற்பாட்டிலே மொத்தம் எத்தனை நூல்கள்? நாற்பத்தி ஆறு. புதிய ஏற்பாட்டிலே மொத்தம் எத்தனை நூல்கள்? இருபத்தி ஏழு. ஆக மொத்தம் விவிலியத்திலே, இந்த விவிலியம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சேர்ந்து மொத்தம் எத்தனை நூல்கள்? எழுபத்தி மூன்று நூல்கள் அடங்கியதுதான் இந்த அருமையான பேழை, இந்த நம்பிக்கையினுடைய பேழை, இனிமையான சொற்களால் நிரப்பப்பட்டது கடவுளுடைய ஒரு வார்த்தை இந்த திருவிவிலியம்.
இந்த திருவிவிலியம் பழைய ஏற்பாட்டிலே முதலிலே எழுதப்பட்ட மொழி எந்த மொழி? எபிரேய மொழியிலே எழுதப்பட்டது பழைய ஏற்பாடு. அது யாருக்காவது புரியுமா? புரியாது. ஹீப்ரு மொழியிலே எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடு கிரீக், கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. இப்பொழுது அந்த மொழிகளெல்லாம் நடைமுறையிலே இல்லை. அப்ப அந்த மொழியில எழுதப்பட்டதை நாம எப்படி வாசிக்க, எப்படி நாம் புரிந்து கொள்வது? முதன் முதலிலே புனித எரோனிமுஸ் மொழிபெயர்த்தார், விவிலியத்தை மொழிபெயர்த்தார். அந்த மொழிபெயர்க்கு பெயர்தான் உல்காத்தா. அதாவது லத்தீன் மொழியிலே அவர் மொழிபெயர்த்தார். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் லத்தீன் மொழியிலே மொழிபெயர்த்தார். அதுதான் உல்காத்தா மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. அப்ப அதிலிருந்து எளிது, லத்தீன்லேருந்து வந்ததான் ஆங்கிலம். அப்போ ஆங்கிலத்திலிருந்து மற்ற மொழிகளில் எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணியாச்சு, மொழிபெயர்த்து. இந்த உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கிறதோ அத்தனை மொழிகளிலும் இன்று விவிலியம் இருக்கிறது, இறைவார்த்தை இருக்கிறது. அதற்கு முதல் ஆணிவேர் புனித எரோனிமுஸ். அவர் சொல்லுவார், இந்த விவிலியத்தை அறியாதவர் கடவுளை அறியாதவர். இந்த விவிலியத்தை தெரியாதவர், இந்த விவிலியம் வாசிக்கவே இல்லை அப்படின்னா நமக்கு கடவுளையே தெரியாது, இயேசுவையே நமக்கு யார் என்று தெரியாது என்று அருமையாக அவர் சொல்லுவார். டேனியல் வெப்ஸ்டர் என்பவர் அமெரிக்கா நாட்டிலே மிகப்பெரிய பிரபலமான ஒரு வழக்கறி உரைஞர். அதே போல நல்ல ஒரு மக்கள் மத்தியிலே இடம்பெற்ற அரசியல் தலைவர். அப்போ ஒரு நாள் பேட்டியாளர்கள் வந்து அவரிடம் கேட்கின்றார்கள், ஐயா, நீங்கள் இவ்வளோ பிரபலமான மனிதராக இருக்கிறீர்கள், அது பெரிதல்ல, ஆனால் மக்கள் மனதிலே நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுடைய நற்பண்புகளுக்கு காரணம் என்ன என்று கேட்டபோது டேனியல் வெப்ஸ்டர் சொன்னார், இந்த விவிலியம் தான் காரணம். இந்த விவிலியத்தை நான் ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறேன், அதுதான் என்னுடைய நற்பண்புகளுக்கு காரணம். நான் இவ்வளவோ பிரபலமாக மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறேன் என்றால் அதற்கு இந்த விவிலியம் என்று சொன்னார். எபிரேயர் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எபிரேயர் நான்கு பனிரெண்டு.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மஞ்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது.
பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக ஆண்டவருடைய வார்த்தை, the power of the word of God, எவ்வளோ வல்லமையானது, எவ்வளோ ஆற்றல் நிறைந்தது, நம்மளை நம்மளை உள்ளத்தை ஊடுருவுகிறது, நம்மளுடைய சிந்தனைகளெல்லாம் சீர்தூக்கி பார்க்கிறது இந்த விவிலியம்.
திருப்பாடல் பத்தொன்பது ஏழிலிருந்து பதினோரு வரை உள்ள பகுதிகளிலே நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த இறை வார்த்தை நமக்கு புத்துயிர் அளிக்கிறது, நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது, நாம் தூய வாழ்வு வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது, நமது இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. பொன்னை விட மேலானது, தேனினும் தேன் அடையிலும் இனிமையானது இந்த இறை வார்த்தை என்று நாம் வாசிக்கின்றோம். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே.
எவ்வளவு அருமையானது! நாம் என்ன பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நிறைய நேரத்தில் குடும்பத்தில் நாம் குழம்புவோம். பிள்ளையை எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, எந்த வேலையை பார்க்கறது. மாணவ செல்வங்களும் இன்னைக்கு ரொம்ப குழம்புறாங்க. எந்த செல்ஃபோன் வாங்குறது, ஐஃபோனா இல்லை சாம்சங்கா அப்படிங்கிறது தான். எந்த புத்தகத்தை படிக்கணும்னு இல்லை, அப்படி தானே? நோக்கியாவா இல்லை ரெட்மியா? அப்போ குழம்பிட்டு இருக்கிறாங்க இளைஞர்கள், இளம்பெண்கள். எந்த படிப்பை நான் தேர்ந்து கொள்வது குழப்பம். பன்னிரெண்டு முடிச்ச உடனே தலையை சுத்தும். எதுக்கு அப்ளை பண்ணுறது, எந்த கல்லூரிக்கு நான் விண்ணப்பிப்பது, அது முடிஞ்ச உடனே வேலை, என்ன வேலை, இப்படி பொதுவாக எல்லாருக்குமே. அப்போ இந்த விவிலியம், இந்த இறை வார்த்தை தான் நல்ல பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு விளக்காக இருக்கிறது. இங்கிலாந்து நாட்டு அரசி விக்டோரியா மிகப்பெரிய பல அரிய வெற்றிகளை அவர் குவித்தார். நிறைய காலனிகளை உருவாக்கினார். அப்பொழுது ஆப்பிரிக்க நாடோடி குழு தலைவர் தலைவர் அவரை பார்த்து கேட்டார், உங்களுடைய வெற்றியினுடைய ரகசியம் என்ன என்று கேட்டார். அப்பொழுது விக்டோரியா மகாராணி சொல்லுவார், இந்த விவிலியம் தான் எனது வெற்றியின் ரகசியம். இந்த விவிலியம் தான், இந்த இறைவார்த்தை நான் வாசிக்கிறேன், அதன் மூலமாகத்தான் நான் வெற்றியை பெறுகிறேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, அமெரிக்க நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், கடவுள் மனித குலத்திற்கு கொடுத்துள்ள எல்லா கொடைகளிலும் மேலானது விவிலியம். சாமுவேல் டி கொலேஜ் என்பவர் சொல்லுவார், விவிலியம் என்பது நான் யார் என்று காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி. நான் யார், எப்படிப்பட்டவன், நம்மை பிரதிபலிக்கின்ற ஒரு கண்ணாடி, நம்மை கண்டுபிடித்து கொடுக்கின்ற ஒரு கண்ணாடி தான் இந்த விவிலியம். வில்லியம் லைன் என்பவர் சொல்லுவார், இந்த விவிலியம் என்பது ஒரு பல்கலைக்கழகம். விவிலிய அறிவு இல்லாத கல்லூரி படிப்பை விட கல்லூரி படிப்பு இல்லாத விவிலிய அறிவு மேலானது. நம்ம எதையோ படிக்கிறோம், பல துறைகள், ஆங்கிலம், தமிழ், அறிவியல், சமூகவியல், மருத்துவம், பொறியியல் துறை, இப்படி பல காரியங்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் இந்த விவிலியம்.
சர் ஐசக் நியூட்டன் என்ற அறிவியல் அறிஞர் சொல்லுவார், விவிலியம்தான் தலை சிறந்த தத்துவ நூல் என்று சொல்லுவார். உண்மையிலேயே இந்த விவிலியம் நமது அன்றாட வாழ்க்கையிலே ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா? ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? கண்டிப்பாக விவிலியம் இறை வார்த்தை நமது வாழ்க்கையில நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். எசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று.
மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை.
அதான் ஆண்டவருடைய வார்த்தை கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை, ஒரு மலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. எப்படி மழை பனி வந்தால் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறோ, அதே போல் ஆண்டவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நமது வாழ்வையே மாற்றக்கூடியது. எத்தனையோ மனிதர்களை இந்த இறைவார்த்தை மாற்றி இருக்கிறது. பிரான்சிஸ் சவேரியார், இஞ்ஞாசியார் சொன்ன அந்த விவிலிய வார்த்தை என அருமையான வார்த்தை. ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்தால், அந்த வார்த்தை அவரை குத்தி கொண்டே இருந்தது. சவேரியாரனுடைய வாழ்க்கையை அப்படியாக தலைகீழாக புரட்டி போட்டது. இப்படி நிறைய தலைவர்கள், நிறைய விவிலிய அறிஞர்கள், நிறைய அறிவியல் அறிஞர்கள் வாழ்க்கையிலே இந்த விவிலியம் என்பது ஒரு பெரிய மாபெரும் சக்தியாக இருக்கிறது. இன்றும் நிறைய பேச்சாளர்கள் இந்த விவிலியத்தில் உள்ள இறைவார்த்தை வைத்து பேசுகிறார்கள், இயேசுனுடைய வார்த்தைகளை வைத்து பேசுகிறார்கள். எத்தனையோ நூல்கள் இருந்தாலும் மேற்கோள் காட்டப்படுவது விவிலியமாகத்தான் இருக்கிறது. நாமும் ஒரு நாள் இதனுடைய மகிமையை உணர்வோம். இப்பொழுது உணரவில்லை என்றாலும் கண்டிப்பாக இந்த இறைவார்த்தையுடைய மகிமையை உணர்வோம். ஒவ்வொரு நாளும் அன்றாடம் ஏதாவது இரண்டு மூன்று வார்த்தை நாம் வாசிப்போம். ஒரு அதிகாரம் வாசிப்போம். ஆனால் மூன்று இரண்டு வார்த்தைகளை நாம் உட்கிரகிப்போம், தியானம் செய்வோம். அது நிச்சயமாக நமது வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரிய சஞ்சலம் தீர்க்கும், ஒரு நல்ல ஆலோசகராக, நல்ல ஒரு வழிகாட்டியாக இந்த இறைவார்த்தை இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மத்தேயு எசாயா நாற்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஆண்டவருடைய வார்த்தை என்றுமே அழியாது, நிலைத்திருக்கும்.
உள்ள மற்ற நூல்கள் மறந்து போகலாம் அல்லது அழிக்கப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய இந்த விவிலியம் இறை வார்த்தை இது என்றுமே அழியாத ஒரு மாபெரும் சொத்தாக இருக்கிறது என்பதை நாம் வாசித்தோம். மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார்.
ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் பாறை மீது வீட்டை கட்டிய, அப்ப நமது வாழ்விலே நாம் அசைவுற மாட்டோம். சோதனைகள், துன்பங்கள், நெருக்கடிகள் புயல் போல வந்தாலும் பாறை மீது கட்டப்பட்ட வீடு எவ்வளவு உறுதியாக இருக்கும். அதே போல நீ ஆண்டவருடைய வார்த்தையிலே ஊறி இருந்தால், ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து ஒவ்வொரு நாளும் நாம் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தால், நாம் எந்த பிரச்சனை வந்தாலும், புயல் போல குடும்பத்திலே எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய வேதனைகள் வந்தாலும் கண்டிப்பாக அவையெல்லாம் பறந்து போய்விடும். நாம் உறுதியாக நிலைத்திருப்போம் என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார்.
இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்கள்தான் தாயும் தந்தையும். அந்த அளவிற்கு இறை வார்த்தை ஒரு ஆற்றல் மிக்கதாக, வல்லமை மிக்கதாக இருக்கிறது. மார்க் டிவைன் என்ற எழுத்தாளர் அவர் சொல்லுவார், நான் சாவதற்கு முன்னால் பாலஸ்தீன நாட்டிற்கு புனித பயணம் சென்று சீனாய் மலை உச்சியிலே ஏறி சென்று பத்து நான் உறக்க வாசிக்க வேண்டும், அதுதான் என்னுடைய திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம்.
திமிர் பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே, உங்களுடைய சகோதரரைப் போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள்.
இறை வார்த்தையை நாம ஏற்றுக்கொள்ளவில்லை, அது தேவையில்லை அப்படின்னம்னா நாம என்ன செய்யறோம்? யாருக்கு எதிராக இருக்கிறோம்? தூய ஆவிக்கு எதிராக இருக்கிறோம். தூய ஆவிக்கு எதிராக இருக்கிறோம். எனவே இந்த இறை வார்த்தையை நாம் வாசிப்போம், அதை வாழ்வாக்குவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.